Chettinad Cement, 63 years of excellence, your perfect concrete choice.
அமெரிக்காவின் ராணுவ ரகசியங்கள் கசிந்த விவகாரம் வெள்ளை மாளிகையை உலுக்கி வருகிறது. கசிந்த ராணுவ ரகசியங்கள் என்ன? எப்படி கசிந்தது? இது போர்க்களத்தை எப்படி பாதிக்கும் என்பதை விவரிக்கிறார் சிறப்பு செய்தியாளர் சலீம்.
சாதாரணமாக நாம் வாட்ஸ்அப் குரூப்பெல்லாம் ஃபார்ம் பண்ணி மெம்பர்ஸை சேர்ப்போம் இல்லையா? இந்த மாதிரி அமெரிக்காவில் வெள்ளை மாளிகையில் சிக்னல் அப்படிங்கிற ஒரு சேட், அந்த ஆப்பை என்ன பண்ணுறாங்க, அது மூலமாக மெம்பர்ஸை சேர்த்துருக்காங்க. இது சாதாரண மெம்பர்ஸ் இல்லை, உயர்மட்ட குழு. அந்த உயர்மட்ட குழுவில் தெரியாதனமாக ஒரு பத்திரிகையாளர்களையும் சேர்த்து விடுகிறார்கள். அந்த பத்திரிகையாளர் தான் அங்கே டேர்னிங் பாயிண்ட். சரி, எந்த சம்பவம் அந்த சேட்டில் விவாதிக்கப்பட்ட? சாதாரணமாக அமெரிக்காவில் வெள்ளை மாளிகையில் துணை அதிபர் ஒரு ஆப்பில் இருக்காருன்னா சாதாரணமாக அவங்கெல்லாம் நம்ம பாமர மக்கள் பேசிக்கிற ஆப்பில் பேச மாட்டாங்க. அவங்களுக்கு என்று சிறப்பான தகவல் தொழில்நுட்பம்லாம் இருக்கும். அவங்க என்னென்ன தகவல் தொழில்நுட்பத்தில் பதிவு செய்கிறாங்களோ, பேசிக்கிறாங்களோ, அது நேஷ்னல் ஆர்கைவ்ஸ், தேசிய காப்பகத்துக்கு ஒப்படைக்க வேண்டும். ஆனால் இதில் உள்ள குற்றச்சாட்டு என்னென்னா, வாட்ஸ்அப் மாதிரி இருக்கக்கூடிய அந்த சிக்னல் ஆப்பில் ஒரு குழு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, தெரியாத்தனமாக ஒரு பத்திரிகையாளரை சேர்த்துருக்காங்க, அதில் ஆட்டோமேட்டிக் டெலீட் ஆப்ஷனையும் வச்சுருக்காங்க. இது அமெரிக்க சட்டத்திற்கு முரணானது, சம்பந்தப்பட்டவர்கள் ராஜினாமா செய்யணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியினர் சொல்கிறாங்க. ஆனால் சம்பந்தப்பட்டவர்கள் யாருன்னா அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ், அவர் ஒரு உயர் அதிகாரி. இது போன்ற மிக முக்கிய அதிகாரிகள் எல்லாம் அமெரிக்காவில் இருக்க டாப் அந்த போர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் அதில் இருக்காங்க. என்ன நடவடிக்கை அமெரிக்கா எடுக்க போகிறது என பார்க்க வேண்டியிருக்கும். பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். இங்கே பாருங்க, நம்ம இந்தியா இங்கே இருக்குது, பக்கத்தில் ஏமன் நாடு இங்கே இருக்குது. அப்போ அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, ஏமன் நாட்டு மேலே தாக்குதல் நடத்தி வருவது நமக்கு தெரியும். அங்கிருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து மிசைல் அடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை. இங்கே பக்கத்தில் பாருங்கள், மெடிட்டரேனியன் கடல் இருக்குது. ஐரோப்பாவுக்கும் ஆப்பிரிக்காவும் இடையில் இருக்கக்கூடிய மெடிட்டரேனியன் கடலில் அமெரிக்கா அவர்களுடைய போர் கப்பல்களை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அந்த போர் கப்பல்கள் மூலமாக அங்கிருந்து தாக்குதல் நடத்துகிறார்கள். ஏன் இந்த தாக்குதல் அமெரிக்கா நடத்துகிறாங்க அப்படின்னா, இங்கே செங்கடல் பகுதி என்று ஒன்று இருக்கிறது, ரெட் சி என்று அழைப்பார்கள். அந்த ரெட் சீல ஏமன் என்ன பண்ணுறாங்க, இங்கே உள்ள கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறாங்க. இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட கப்பல், அமெரிக்கா சம்பந்தப்பட்ட கப்பல் மீது தாக்குதல் நடத்தி வராங்க. இதனால் அமெரிக்கா ஏமன் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமன் அங்கே ஹூத்தி குழுவினர் இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இஸ்ரேல் காசா மீது தாக்குதல் நடத்துகிறது, அப்பாவி பொதுமக்கள்லாம் உயிரிழக்கிறாங்க, அமெரிக்கா தான் இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்கிறது, பக்கபலமாக நிற்கிறது. அதனால் இந்த ரெண்டு நாட்டு சேர்ந்த கப்பலும் செங்கடலில் வந்ததுன்னா அந்த கப்பல் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அமெரிக்கா ஏமனில் உள்ள ஹூத்தி குழுக்கள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதல் காட்சிகளை பார்த்து விடுவோம்.
அந்த பத்திரிகையாளர், அந்த பத்திரிகை என்ன அப்படின்னா அட்லாண்டிக் அப்படின்னு சொல்லி அது ஒரு பத்திரிகைங்க. அந்த பத்திரிகையினுடைய எடிட்டர் இன் சீஃப் நம்பரை தெரியாமல் சேர்த்துட்டாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு வந்து இந்த போர்க்களத்தில் அமெரிக்கா வந்து இந்த ஏமன் நாட்டை தாக்குறாங்க இல்லையா, தாக்குறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே எனக்கு தகவல் வந்து விட்டது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அவருக்கு முதல்ல அந்த சிக்னல் சேட்டில் ஒரு அழைப்பு வந்திருக்கு, நீங்களும் இணைஞ்சுக்கோங்கன்னு அவர் இணைஞ்சிட்டார். பார்த்தா எல்லாம் உயரதிகாரிகள் ஜேடி வான்ஸ் எல்லாம் இருக்காரு, இது உண்மையான குழுவா இல்லை யாராவது நம்மளை ஏமாத்துறாங்களா அப்படின்னு சொல்லி அவர் பார்த்துருக்காரு. உண்மையான குழு போல தானே தெரிகிறது அப்படின்னு சொல்லி உண்மையை வெளிப்படுத்தாமல் அமைதியாக ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வெளியே காரை பார்க்கிங் போட்டுட்டு எல்லாத்தையும் படிச்சுட்டு இருக்காரு. அதில் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, இன்னும் 2 மணி நேரத்தில் நாம் ஏமன் நாட்டு மீது தாக்குதல் நடத்த போகிறோம், என்ன மாதிரியான மிசைல் பயன்படுத்த போகிறோம், யாரெல்லாம் டார்கெட், என்ன மாதிரியான சேதத்தை அது ஏற்படுத்த போகிறோம்னு அதில் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இவர் அத்தனையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இன்னும் 2 மணி நேரம் ஆகுது, இவங்க சொன்ன மாதிரி தாக்குதல் நடந்தால் இது உண்மையான குழுதான் என்று பார்த்து கொண்டிருக்கிறார். சொல்லியவாறே தாக்குதல் நடந்துவிட்டது. பிறகுதான் அவர் உண்மையை வெளிப்படுத்துகிறார். நானும் இந்த குழுவில் உறுப்பினராக இருக்கேன், என்னை தெரியாமல் சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. சொன்னவர் சும்மா இல்லை, அவருடைய அட்லாண்டிக் பத்திரிகையில் போய் செய்தியை போட்டார். இந்த மாதிரி என்ன தெரியாமல் சேர்த்துட்டாங்க, இது போல் முக்கியமான விஷயங்கள்லாம் பேசிக்கிறாங்க. துணை அதிபர் என்ன பேசுகிறாருங்கிறதையும் அவர் சொல்லிட்டார். அவர் என்ன சொல்லியிருக்காரு, இங்கே செங்கடல் பகுதி இருக்குது, அந்த செங்கடல் பகுதியில் ஏற்கனவே தாக்குதல் நடத்துவதற்காக அமெரிக்கா பேசி வருகிறது. அந்த செங்கடல் பகுதியில் தாக்குதல் நடத்த பற்றி ஜேடி வான்ஸ் என்ன சொல்கிறார், அமெரிக்க துணை அதிபர் இன்னும் ஒரு மாதம் தள்ளி போடலாமான்னு கேட்குறாரு. அதுக்கு என்ன காரணம்னா, செங்கடலில் அந்த சுவஸ் கால்வாயில் போகக்கூடிய கப்பலில் பெரும்பாலும் அமெரிக்காவுடைய கப்பல்கள்னு பார்த்தா 3% தான், ஐரோப்பாவுடைய கப்பல்கள்னு பார்த்தா இங்கே 40% இருக்குது. நம்ம எதுக்கு தேவையில்லாமல் போய் ஐரோப்பாவுக்கு உதவி பண்ணணும், அவங்களுக்கு உதவி பண்ணுறதா நம்மளுடைய வேலை, இதெல்லாம் எதுக்கு இது தள்ளி போடலாமா அப்படின்னு சொல்லி அவருக்கு கேட்ட மாதிரியாகவும், மற்ற இராணுவ அதிகாரிகள் இல்லை இல்லை அவரை கன்வின்ஸ் செய்யும் வகையில் அந்த ஏமன் நாட்டின் மீது தாக்குதல் நாம் நடத்தியாகணும், இஸ்ரேல் போரும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி அவர் கன்வின்ஸ் பண்ண வச்சு அந்த தாக்குதலை நடத்திட்டாங்க. ஒட்டுமொத்த செய்தியும் அவருடைய பத்திரிகையான அட்லாண்டிக் அந்த மேகசினில் அவர் வெளியிட்டார். இது குறித்து ட்ரம்பிடம் கேட்கப்பட்டது, என்னங்க இது, அமெரிக்க நாடு உலகத்திலேயே நம்பர் 1 இராணுவத்தில், உங்கள் நாட்டு இராணுவ ரகசியமே உங்களால் ரகசியமாக வைக்க முடியாதா என்று கேட்டதற்கு அவர் என்ன சொல்லிவிட்டார், அந்த சிக்னல் அப்ளிகேஷன் இருக்கே அதை குறை சொல்லிவிட்டார், அதில் உரிய பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அது மட்டும் இல்லாமல் அந்த சேர்க்கப்பட்ட பத்திரிகையாளர் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, அவங்க மேகசினே விற்காது, முதல்ல அட்லாண்டிக் மேகசின் எத்தனை பேருக்கு தெரியும், இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதை நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் உலக நாட்டு தலைவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. சேர்க்கப்பட்ட பத்திரிகையாளர் மிகப்பெரிய பத்திரிகையிலேருந்து வரலன்னா கூட அவர் தான் தகவலை உலகத்துக்கே சொல்லிட்டாரு. ஒரு அமெரிக்க இராணுவ ரகசியம் எங்கே எப்படி யார் மேலே தாக்குதல் நடத்த போகிறாங்கங்கிறது 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு சாதாரண சேட் குரூப்பில், வாட்ஸ்அப் மாதிரி ஒரு சிக்னல் சேட் குரூப்பில் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா இது அமெரிக்க சட்டத்தை கடைபிடிப்பது போல் ஆகிறதா? இந்த தகவல் நீங்கள் யாரை தாக்க போகிறீங்களோ அவங்களுக்கு தெரிந்து அவர்கள் பதில் தாக்குதல் முன்னாடியே நடத்தினாங்கன்னா மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்காதா? இதில் அமெரிக்கா மிகவும் ஜாக்கிரதையாக இருந்திருக்க வேண்டாமா என்று பலத்த கண்டனங்கள் எழுந்து வருகின்றன. இந்த சம்பவம் வெள்ளை மாளிகையை மட்டுமல்ல, உலக நாடுகளையும் ஒரு அமெரிக்க இராணுவ ரகசியம் வெளியே கசிந்தது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
Chettinad Cement, 63 years of excellence, your perfect concrete choice.